ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையில் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பீர்களாக, சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாக இருப்பீர்களாக. அதற்குள்ளதாக ஒரு வாரத்தினுடைய கடைசி நாட்களுக்குள்ளே வந்துவிட்டோம். நாட்கள் வெறும் வேகமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போதான் 2025ஆம் வருஷம் ஆரம்பித்த மாதிரி இருக்கிறது. அதற்குள்ளே நவம்பர் மாதத்தினுடைய பாதி நாட்களை கடந்து விட்டோம். இந்த நாளிலே 1 பேதுரு 5ஆம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை உங்களோடு சேர்ந்து நான் தியானிக்க விரும்புகிறேன். இந்த நிருபத்தை எழுதினவர் அப்போஸ்தலனாகிய பேதுரு, யோனாவின் குமாரனாகிய சீமோன் என்று அழைக்கப்பட்டவன். பிற்பாடு ஆண்டவரால் நீ சீமோனா இருக்கிறாய், இனி நீ கேபாவா இருப்பாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்னார். அப்படியானால் அவனுக்கு ஒரு பெயர் மாற்றத்தை கொடுத்து, வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுத்து, மீன்களை பிடிக்கிறவனை பார்த்து நீ மனுஷரை பிடிக்கிறவளாய் இருப்பாய் என்று சொல்லி மனுஷரை பிடிக்கிறவளாய் மாற்றி ஆண்டவருடைய சீஷர்கள் முதன்மை சீஷனாக மாற்றி அவனை உபயோகித்தார். அந்த பேதுரு எழுதும் போது இவ்விதமாய் சொல்கிறான், உங்களில் உள்ள மூப்பர்களுக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற நான் சொல்லுகிற புத்தி. இந்த பேதுரு தன்னை பற்றி என்ன சொல்கிறான்? மூப்பருக்கு உடன் மூப்பன், கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சி, இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளி. இந்த சூழ்நிலைக்கு அவன் எப்படி வந்தான்? பேதுருவை கண்ட மாத்திரத்திலே கர்த்தர் சொன்னார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே. அவனுடைய பெயரை மாற்றினார். மாத்திரமல்ல, அவனுக்கு ஊழியத்தில் சிறந்த பங்கை கொடுத்தார். ஆண்டவராகிய கர்த்தருடைய சீஷர்களுடைய உள்வட்டத்தில் 3 பேர் காணப்பட்டார்கள், பேதுரு, யோவான், யாக்கோபு. பேதுரு எல்லாவற்றிலும் முந்திக் கொண்டவன். கர்த்தரை மறுதலிக்கிறதிலும் முந்திக் கொண்டான், கர்த்தரை விட்டு வெளியே போகிறதிலும் முந்திக் கொண்டான். ஆனால் அந்த சூழ்நிலையிலெல்லாம் கர்த்தர் அவனை மீண்டும் மீண்டுமாய் அழைத்து அவனுக்கு ஊழியத்தின் பங்கை கொடுத்த என்ன எப்படி இருக்கிறான்? கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சி, வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாயிருக்கிற நான் சொல்லுகிற புத்தியின் அவனில். அதற்கப்புறம் ஒவ்வொருவருக்கும் சில உத்தரவாதங்களை சொல்லுகிறான். மூப்பர் எப்படி இருக்கணும், இளைஞர் எப்படி இருக்கணும், இதெல்லாம் சொல்லிட்டே வந்துட்டு 5ஆம் வசனத்தை சொன்னாரு, இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். புடிடான். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். எல்லாம் சொல்லி ஆகையால் 6ஆம் வசனம், ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி, பாஸ்டருடைய கரத்துக்குள் அடங்கியிருங்களேன்னு சொல்ல, உங்களை யாரும் கண்ட்ரோல் பண்றதுக்கு தேவன் அனுமதிக்கிறது இல்லை. கண்ட்ரோல்லாம் அவர் தான். ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் ஒருவர் உங்களை விசாரிக்கிறவர், வேற யாருமே உங்களை விசாரிக்கிறதுக்கு இல்லாம போனாலும் உங்களை விசாரிக்கிறதுக்கு ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவராகியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் தெளிந்த புத்தியா இருந்து விழித்திருக்கணும். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோன்னு உங்களை விழுங்க வகை தேடி திரிகிறான். ஆனால் அவனுடைய அந்த தந்திரங்கள் நாம் அறியாதவைகள் அல்லவே. பிசாசினுடைய தந்திரங்கள் நீங்கள் அறியாதவைகள் அல்லவே. அவனுக்கு தப்புவித்து உங்களை உயர்த்துகிற கர்த்தர் ஏற்ற காலத்துல அவர் செய்ய வேண்டிய நேரத்துல அவரை அவசரப்படுத்தாதிருங்கள். ஒரு நாள் சொல்லியிருக்கிறேன், அவருடைய ஆன்சர் எஸ் என்று சொன்னால் it is a blessing. No என்று சொன்னால் அது ஒரு வார்னிங், எச்சரிக்கை. வெயிட் என்று சொன்னால் கர்த்தர் அதை காட்டிலும் பெரிய காரியங்களை உனக்கு செய்வார். ஏற்ற காலத்துல அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துள் அடங்கி இருங்கள். இந்த கால வேளையில உங்களுக்கென்று ஒரு ஏற்ற காலம் உண்டு. அந்த ஏற்ற காலம் வரும் வரை யாருடைய கரத்துல போய் அடங்கி இருக்காதீங்க. அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளில் தந்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. பேதுருவை உயர்த்தின கர்த்தர், பேதுருவை சாட்சியாக்கின கர்த்தர், மீன் பிடிக்கிற பேதுருவை மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றின கர்த்தர், எங்களுக்கு ஆலோசனை சொல்லும்படியாக அவரை எழுப்பின கர்த்தர், எங்களையும் அவ்வழியில நடக்கத்தக்கதாக உதவி செய்யும். ஏற்ற காலத்தில் எங்களை உயர்த்துவீர் என்று அறிந்து உம்முடைய கரத்துக்குள் அடங்கி இருக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை. நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஏற்ற காலத்தில் உங்களுக்கு ஒன்று ஏற்ற காலம் உண்டு. ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.